Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்டோரி கேட்டால் உங்களுக்கும் நிச்சயமாக மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நாம் ஒரு இலக்கை நோக்கி ஓடுறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளை சுற்றி நடக்கிற எந்த விஷயங்களையும் நம்ம பெருசாக ஆராயக்கூடாது, கவனிக்கக்கூடாது. நாம் பாட்டு நம்ம உருவாக்கின வழியில் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஓடிக்கிட்டே இருக்கணும். குறிப்பாக பின்னாடி திரும்பி பார்க்கவே கூடாதுங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிற தத்துவமாகும். அப்போ தான் நாம் நம்ம இலக்கை அதில் மட்டும் கவனம் செலுத்தி அதை நோக்கி ஓடவே முடியும் இல்லையா? நம்ம ஒரு விஷயத்துக்காக எடுத்து வைக்கும்போது பல தடங்கங்கள் வரும். பல பேர் இதை முடியவே முடியாதுன்னெலாம் கூட சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் காதிலேயே வாங்காமல் போனால் தானே வெற்றிங்கிற இலக்கை அடைய முடியும். வெற்றி அடைஞ்சிட்டு பிறகு சொல்லுவான், இவன் இப்படி ஜெயிச்சான், அவன் அப்படி ஜெயிச்சான், எது வேணால் சொல்லலாம். ஆனால் கடைசியில் வின் பண்ணி தானே ஆகணும். சரி வாங்க இன்றைக்கி ஸ்டோரிக்கு போகலாம். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வரும். ஒரு பெரிய கோபுரத்தில் பல பல்லிகள் வசித்து வந்தன. பல்லி ஒரு நாள் அவை ஒரு பந்தயம் நடத்துது. யார் முதல்ல கோபுரத்தோட உச்சியை அடையிறது அப்படிங்கிறதான் போட்டியே. நூற்றுக்கணக்கான பல்லிகள் மடமடன்னு ஏற தொடங்கிடுச்சு. கொஞ்ச தூரம் போனதுமே பல்லிகளுக்கு தெரிஞ்சிருச்சு, இது தங்கள் சக்திக்கு இயலாத காரியம்னு. முடியாது, முடியவே முடியாது. பல்லிகளில் ஒரு கூட்டம் பந்தயம் தொடங்கி சில நிமிடங்களுக்கு உள்ளாகவே விலகி கொண்டது. இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் மீதி இருந்த பல்லிகளில் கணிசமானவையும் விலகிருச்சு. உயரத்தை அடையும் போது நமக்கு உயிர் இருக்காது அப்படின்னு கத்துனாங்க. இதனாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நூற்றுக்கணக்கான பல்லியில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் ஹைட்டு போகும்போதே அந்த போட்டியிலிருந்து விலகிட்டே போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பல்லி மட்டும் மூச்சை பிடிச்சிக்கிட்டு போக ஆரம்பிச்சது. முன்னேறி கொண்டே இருந்துச்சு. கீழே இருந்த பல்லிகள் எல்லாம் பெருங்குரல் எடுத்து கத்துச்சு. தற்கொலை முயற்சி, தருதலை, எந்த எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் மேலும் சில நிமிடங்களில் அந்த பல்லி போயிட்டே இருந்துச்சு. எல்லாரும் இங்கேருந்து கத்துறாங்க, வேணா வேணா, நீ போவாத, கண்டிப்பாக செத்துருவ அப்படின்னு சொல்லி இங்கேருந்து பெருங்குரல் எடுத்து கத்துறாங்க. ஆனால் அந்த பல்லி எதையுமே பொருட்படுத்துந்தா தெரியலை. இப்படியே போய் கொஞ்ச நேரத்தில் உச்சியை அந்த குட்டி பல்லி அடைஞ்சிருச்சு. எல்லா பல்லிகளுக்கும் ஆச்சரியம், எப்படி இவனால் மட்டும் ஜெயிக்க முடிஞ்சிச்சு? அந்த குட்டி பல்லி பார்த்து எல்லாருமே கேட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கலான்னு பார்க்குறாங்க. கூட்டத்தில் ஒரு பல்லி இருந்துச்சு. அந்த குட்டி பல்லியோட அண்ணனா அது ஒரு ரகசியத்தை உடைச்சது பாருங்க. அதுதாங்க இதில் ட்விஸ்டே. அவனுக்கு காது கேட்காது.
நல்லா இருக்கலாம் இந்த ட்விஸ்ட்டு. காது கேட்காதனால தான் இவங்க கத்தனை காட்டு கத்தையும் தாண்டி அந்த பல்லி போட்டியை மட்டும் கேட்டுட்டு உயர போயிருக்கு போல். நாமும் இப்படி தாங்க சில நேரங்களில் இருக்கணும். வெற்றியை எட்டணும்னு நினைக்கிறவங்க எதையுமே காதில் போட்டுக்கூடாது. நம்மளோட சிந்தனையை வேறு திசைக்கு மாற்றவே கூடாது. நம்மை சிதைக்க எப்பேற்பட்ட மோசமான கருத்துக்கள் கூறப்பட்டாலும் நாம் எதையுமே பொருட்படுத்தக்கூடாது. முன்னேறிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்து வெற்றிப்படியில் காலடி எடுத்து வையுங்க. முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை முயற்சி செஞ்சிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.